ஆக்டர் விஷ்ணு விஷால் அவர்கள் அவருடைய அடுத்த படத்திற்கு ஆரியன் அப்படின்ற பெயரை வச்சுருக்காங்க. இது வந்து அவருடைய மகன் பெயர் இல்லையா? ஸோ ரீசெண்டாக அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆரியன் அப்படின்னு படம் வந்து ஒரு புது அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் படத்துக்கு என் மகன் பேரையே நான் வந்து வச்சுருக்கேன். இந்த படம் ஃப்ளாப் ஆகாது, ஃப்ளாப் ஆகவும் கூடாது. ஒருவேளை ஃப்ளாப் ஆச்சுன்னா என் பையன் வளர்ந்து ஃப்ளாப் படத்துக்கு என் பேரை வச்சுட்டீங்கன்னு கேட்கவும் கூடாது. ஒரு படம்னாலே அந்த படத்தோட ரொம்பவே அட்டாச்சாக இருப்பேன். என் பையன் பேரை வச்சதால் அந்த படத்தில் நான் இன்னமும் அட்டாச்சாக இருப்பேன். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இதில் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு அவன் பேரை இந்த படத்துக்கு நான் வச்சுருக்கேன், கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். விஷ்ணு விஷால் வந்து ரொம்பவே செலக்டிவாக தான் படங்கள் நடிப்பார். கண்டென்ட் வந்து ரொம்பவே ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த ஆரியன் படம் எந்த அளவுக்கு ரசிகர்களை கவர்ந்து இழுக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.